என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை நீ அவசரப்பட்டு தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. நான் சொல்கின்ற விஷயத்தை கேட்டு அவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் யாரோ என்று நினைத்து நீ அப்படியே விட்டு விடுவாய். அது மாதிரி ஒரு சூழ்நிலையை நீ ஒருபோதும் உருவாக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அப்பன் உன்னிடத்திலே வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போவது யார் என்று உனக்கு நான் முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, எப்பொழுதுமே புதிய உறவு வேண்டாம், இருக்கின்ற உறவு நன்றாக இருந்தால் போதும் என்று நீ நினைப்பாய் அல்லவா? அது ஒரு வகையில் சரியானதுதான். ஆனால் இதில் உண்மை என்ன தெரியுமா? உயிரோடு இருந்து கொண்டு உனக்கு இத்தனை நாளும் கஷ்டத்தை கொடுத்தவர்களை எல்லாம் மீண்டும் திருத்தி உனக்கு அவர்கள் நல்லது செய்வார்கள் என்று எதிர்பார்ப்பது உண்மையில் நல்ல எதிர்பார்ப்பு கிடையாது. ஏனென்றால் நீ யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதைவிட நல்லது என்ன தெரியுமா? புதிதாக வருகின்ற ஒரு உறவிடத்தில் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போவதுதான். நான் உனக்கு நல்லது எதுவோ அதை மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்த பாடத்தை நீ மீண்டும் புதிதாக கற்பிக்க வேண்டும் என்று நினைக்காதே, அல்லது கற்க வேண்டும் என்றும் எண்ணாதே. எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட அத்தனை மன கஷ்டங்களுக்கும் காரணமாக இருந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கப் போகின்றது. இதையெல்லாம் என் பிள்ளையே நீ வாழ்க்கையில் இழந்து விட்டதாக எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இனிமேல் அப்படி அல்ல. நீ இழந்தது எல்லாமும் உன்னுடைய நல்லதற்குத்தான் என்று நீ உன்னுடைய மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லாம் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறார்கள் என்று நீ மனதிலே பதிய வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ நினைக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நன்மைகள் எல்லாம் இனி நடக்கப் போகின்றது.
என் தங்கமே, இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் தொடர்ந்திருந்தால் எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கும், எத்தனை கஷ்டங்கள் வந்திருக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் இவர்களால் உனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்பது உனக்கு தெரிய வந்திருக்கும். நல்லது நடந்தால் மட்டும்தானே உனக்கு அது புரியும். இவர்கள் இல்லாமல் போனது எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையை உயர்த்தி இருக்கிறது. இவர்கள் இருந்திருந்தால் நம் வாழ்க்கை இன்னும் அதிகமான கஷ்டங்களை அனுபவித்து வாழ்க்கையையே வெறுக்கக்கூடிய சூழல் வந்திருக்கும் என்பதை நீயாகவே உணர்ந்திருப்பாய். இவர்கள் இல்லாது போனால் ஒரு வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறும் என்று உனது மனது உன்னிடத்திலே ஒரு நாள் சொல்லி இருக்கும் அல்லவா? ஆனாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அது எப்படி இவர்கள் இல்லாமல் நம் வாழ்க்கை எப்படி இருக்கும், நாம் எப்படியெல்லாம் தவித்து நிற்போம் என்று நீயாகவே எண்ணிக்கொண்டாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய அன்பிற்கு ஒருவர் தகுதி இல்லை என்றால் தேவையில்லாமல் அந்த அன்பை நீ வீணாக்காதே. உன்னை உண்மையாகவே நேசிக்கக்கூடியவர் அல்லது உன்னுடைய அன்பை பெறுவதற்கு உண்மையான தகுதி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த அன்பினை நீ முழுமையாக கொடுத்து விட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் பிள்ளைக்கு சந்தோஷமான மனநிலை எப்போது வரும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? எப்பொழுது உன்னை ஒதுக்கியவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டுகிறாயோ அப்பொழுதுதான் உனக்கு சந்தோஷம் வரும். அப்படியானால் நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ நன்றாக பெயர் சொல்லும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைப்பதுதான். நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ திறமையாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக உனக்கான வெற்றியானது ஒரு நாள் உன்னை வந்து சேரும். அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எத்தனை பெரிய சந்தோஷம் என்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் உன் கைகளில் கிடைத்த பிறகு இவர்களுக்கு நீ நிச்சயமாக பதிலடியும் கொடுக்கப் போகிறாய். இன்று இருக்கிறவர்கள் எல்லாம் அடுத்தவர்களுக்கு நல்லது செய்வதை விட தீமைகள் மட்டுமே அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களை பழிவாங்க வேண்டும், அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மை கிடையாது. அது பழி வாங்குவது என்பது உன்னை நீயே உன் மனதை கெடுத்து கொள்வதற்கு சமம். ஏனென்றால் ஒருவருக்கு பழிவாங்கும் குணங்கள் வந்து விட்டது என்று சொன்னால் முதலில் பாதிக்கப்படுவது அவர்களுடைய குணங்கள்தான். ஏனென்றால் நல்ல குணங்கள் இருக்கக்கூடிய ஒரு மனதில் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அவர்களுடைய குணமானது நல்ல விதமாக இருக்காது. ஒருவரிடத்திலே குணம் சரியாக இல்லை என்றால் அவர்களிடத்திலே செல்வங்கள் இருந்தாலும் வசதிகள் இருந்தாலும் உறவுகள் இருந்தாலும் அது நல்ல பலனை ஒருபோதும் கெடுத்து விடாது. அதனால் உன் மனதில் நீ எப்பொழுதும் நல்ல எண்ணங்களை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். சிலருடைய வாழ்க்கையில் அவர்கள் தவறுகள் செய்கிறார்கள் என்றால் அதே தவறை நீயும் செய்ய வேண்டும் என்று அர்த்தம் இல்லை. அவர்கள் நடந்து கொள்வதற்கும் நீ நடந்து கொள்வதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? அவர்கள் எண்ணங்களைத்தானே நீயும் நிறைவேற்றுகிறாய் என்று ஆகிவிடும் அல்லவா? அதனால் என் அன்பு பிள்ளையே, இந்த நிலைக்கு நீ ஒரு நாளும் வரக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் இனி நீ முழுமையாக அனுபவிக்க தயாராகிவிட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, பரவாயில்லை, நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கையை மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ளே வந்துவிட வேண்டும். உன்னை விட்டு ஒருவர் சென்றதற்காக அவர்களை நினைத்து நீ கதறி அழுது கொண்டிருக்கிறாயானால் அங்கே அவர்கள் வேறு ஒரு உறவை நாடி சென்று விட்டார்கள். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் ஒரு அளவிற்கு மேல் அதை மீண்டும் உன் பக்கம் இருக்க கட்டி இழுக்க நினைக்காதே. அந்த கயிறு ஒரு நாள் அவிழ்ந்து விடும் அல்லது அறுந்து போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு உறவையுமே நீ வெறுத்து ஒதுக்கக்கூடாது. ஏனென்றால் அதன் வலியும் வேதனையும் என்னவென்று உனக்கே நன்றாக தெரியும் அல்லவா? ஒருவர் நம்மை வெறுத்து ஒதுக்கும் பொழுது நம் மனது எத்தனை ரணமாக இருந்தது என்பதை நீ ஏற்கனவே உணர்ந்திருக்கிறாயல்லவா? அதையெல்லாம் நினைத்து நினைத்து உன் மனதை போட்டு நீ புரட்டி கொண்டிருந்தாயல்லவா? அப்படி ஒரு நிலையைத்தானே மற்றவர்களுக்கும் ஏற்படும். அதனால் அதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு யாரையும் எந்த விதத்திலும் காயப்படுத்தாமல் அவர்களுக்கான அன்பையும் ஆதரவையும் நீ கொடுத்து கொண்டு இருந்தாலே போதும். எல்லாமுமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, எல்லாம் முடிந்து விட்டதாக நீ எண்ணி இருந்தாய் அல்லவா? இனிதான் உன் வாழ்க்கையில் எல்லாம் ஆரம்பிக்கப் போகிறது. இனிதான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கப் போகிறது.
உன் வாழ்க்கையில் வரக்கூடிய புதிய உறவு யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, நீ எந்த ஒரு உறவு உன்னோடு இருந்தால் உனக்கு கஷ்டங்கள் தீரும் என்று நினைத்தாயோ அப்படி ஒரு உறவுதான் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. அந்த உறவிற்கான அடையாளத்தை உனக்கு நான் இங்கு சொல்ல வேண்டுமென்றால் இப்பொழுதே சொல்லிவிடுகின்றேன். உன்னோடு ஒருவர் பேச வருகிறார் என்றால் அவர்களுடைய எண்ணங்கள் உன் மீது தெளிவாக இருக்கிறது என்றால், அது மட்டுமல்ல, நீ நினைக்கின்ற விஷயங்களை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள் என்றால், நீ என்ன சொல்கிறாய் என்பதையும் அவர்கள் நிதானமாக கேட்கிறார்கள் என்றால், இனி நீ கண்ணீர் சிந்தும் பொழுது அந்த கண்ணீரை துடைக்கிறார்கள் என்றால், என்னவென்று ஒருபோதும் உன்னிடத்தில் கேள்விகள் கேட்காமல் ஆறுதலை மட்டுமே ஒருவர் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், நிச்சயமாக அவர்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒரு புதிய உறவு என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது போன்ற ஒரு உறவு யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. அதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் குறைவுதான். ஆனால் என் அன்பு பிள்ளையே, உனக்கு இது கிடைத்திருக்கின்றது. உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். தேடி வருகின்ற உறவு என்றால் அது வாழ்க்கை துணையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என் தங்கமே, நல்ல நட்பாக இருக்கலாம், நல்ல அண்ணன், நல்ல தங்கை அல்லது எந்த ஒரு உறவாகவும் இருக்கலாம். அந்த உறவினுடைய வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தாமல் உன்னுடைய மனதை நல்ல வார்த்தைகள் மூலம் நம்பிக்கை கொடுத்து உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஆறுதல் கொடுக்கிறார்கள் என்றால் இவர்களை ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. இவர்களின் அன்பு உனக்கு மிகவும் முக்கியமானது. இப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. எப்பேற்பட்ட உறவை நீ இந்த வாழ்க்கையில் உன்னோடு வைத்திருந்தாலும், எந்த சூழ்நிலையில் அவர்கள் இருந்திருந்தாலும், அவர் உன்னை ஏதேனும் மனது காயப்படும்படி பேசிவிட்டார்கள் என்றால் அதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு, எல்லோருக்குள்ளும் இது போன்ற விஷயங்கள் இருக்கத்தான் செய்கிறது என்பதை உணர்ந்து அதுபோல நீ நடந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றையும் உன் மனதில் நினைத்து கொண்டு அதிகப்படியான நம்பிக்கைகளையோ எதிர்பார்ப்புகளையோ வைக்காமல் அவர்களோடு நீ பழகி வர வேண்டும். அப்படி இருந்தால்தான் எந்த ஒரு விஷயமும் உன்னை அவ்வளவு எளிதில் காயப்படுத்தி விடாது. இதில் நீ கவனமாக இருந்து உன் வாழ்க்கையை உனக்காக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும். இனி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு அதிகபட்ச சந்தோஷங்களையும் கொடுக்கும். நிச்சயமாக இனி வருகின்ற அனைத்து சோதனைகளையும் உன்னால் எளிதாக கடந்து வர முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பண்ண சாமி கொடுத்திருக்கின்ற இந்த வாக்கின் மூலமாக உன் வாழ்க்கையில் யாரேனும் உன்னோடு இதுபோன்று பேசுகிறார்களா என்று சற்று கவனித்துப்பார். என் தங்க பிள்ளைக்கு ஒரு நல்ல மன தெளிவு பிறக்கும். அதன் பிறகு நீ செய்யக்கூடிய அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.